ஈ.வெ.கி.ச.இளங்கோவன் அவர்களுக்கு கிடையாது. அவரை போல மட்டமா, அவரை போல மூன்றாந்தரமா, அவரை போல கீழ்த்தரமாக பேசுவதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman எங்களை வந்து பயிற்றுவிக்கல. அவங்க வாக்குறுதியா கொடுத்ததுல எதை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள்? நகைக்கடன் எல்லாம் வந்து திருப்பி ரத்து செஞ்சுட்டாங்களா? சவுக்கு சங்கரை பழி வாங்கணுங்கிறதுக்காக நடக்கிற ஒரு சட்டவிரோத செயல் தான் நான் வந்து கருதுறேன். காவல்துறையினருக்கு தெரியாமல் தமிழகத்தில் நடக்க முடியாது, புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல்துறை முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கு. இன்னைக்கு வந்து சொல்றேன், சுசித்ரான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெரிய கதாநாயகர்களையும் சொல்லுது எல்லாரும் கொக்கைன் சாப்பிட்றாங்கன்னு. அந்த வீரன் சரக்குக்கு ஒரு விளம்பரம் பண்றாங்க. என்ன தெரியுமா? குறைஞ்ச விலை, நிறைஞ்ச போதை, என்ன புதிய உதயம் வீரன் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் காசுக்கு வாங்கி நல்ல நிறைய போதையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா தங்கச்சி, எங்கள் அம்மா, பெரியம்மா, சின்னம்மா, அத்தம்மாரு தாலியை அறுக்கணும்னு ஒரு அரசு நினைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அரசை போதை பொருளை வியாபாரம் செய்கிற அரசுன்னு சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? ஊடகவியலாளர்கள் மிக மோசமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழகத்தினுடைய ஆட்சி என்பது இந்தியாவே பார்த்து சிரிக்கிற, கிண்டல் பண்ற, ஒரு கேலி செய்கிற ஒரு ஆட்சியா இருக்கிற இந்த ஆட்சியை பார்த்து இது காமராஜரின் ஆட்சி அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஐயா ஈ.வெ.கி.ச.இளங்கோவன் அவர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க காங்கிரஸ் கட்சியில இருந்தாலும் கூட காமராசருடைய ஆட்சி எது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.
ஆனா அவரே அதே மேடையில சொல்லியிருக்காரு, seeman போன்ற பரதேசிகள் ஆட்சிக்கு வந்தா மக்கள் ரொம்ப அவதிப்படுவாங்க. அது ஏழு அண்ணாமலை ஆகட்டும், seeman ஆகட்டும், லூசு பையன் அண்ணாமலை, பரதேசி seeman சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவரை போன்ற ஒரு மூத்த தலைவர் இருக்கார்ல, மக்களை சந்திக்காத, இந்த ஈரோடு கிழக்குல நாங்கள் வந்து வேலை செஞ்சேன், நான் வேலை செய்யும்போது பார்த்தேன், ஒரு நாள் கூட மக்களை பார்க்க வரல. அவர் வந்து எனக்கு உடம்பு முடியலன்னு போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாரு. அங்கே கடுமையாக வேலை செஞ்சது திமுக காரர்கள் தான் வேலை செஞ்சாங்க. ரெண்டு காரணங்கள். ஒன்று, காங்கிரஸ்காரர்கள் அங்கே கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்கு கூட வந்து ஒரு தகுதி இல்லாத ஒருத்தர், இது போன்று அரசியல் களத்தில் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை மக்கள் இன்றைக்கு அங்கீகரித்திருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தலைவரை இப்படி ஒருமையில் பேசுவதும் கிண்டலாக பேசுவதும் இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் கிடையாது. ஒரு மூத்த தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கான அடிப்படை தகுதியை ஈ.வெ.கி.ச.இளங்கோவன் அவர்களுக்கு கிடையாது. அவரை போல மட்டமா, அவரை போல மூன்றாந்தரமா, அவரை போல கீழ்த்தரமாக பேசுவதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman எங்களை வந்து பயிற்றுவிக்கல. அதனால நான் வந்து இப்போ நாகரிகமாக சொல்லிட்டு இருக்கேன்.
முதல்ல வந்து நீங்க ஒரு தேசிய கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்திருக்கிறீங்க, மாநில தலைவராக. இன்றைக்கு வந்து நான் ஒரு மக்களினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நீங்க வந்து இருக்கிறீங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர்களை எப்படி விழிக்கணும் அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது? நான் கேட்குறேன், என்ன குட்டிச்சவர் ஆயிரும்? இன்னைக்கு என்ன அவ்வளவு சிறப்பாக இருக்குதா அந்த தமிழ்நாடு? நான் கேட்குறேன், அவ்வளவு சிறப்பாக எல்லா துறைகள்லையும் ரொம்ப சிறப்பாக இருக்குதா? ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பினாமியா வந்து இன்னைக்கு திமுக இருந்துகிட்டு இருக்குன்னு மக்கள் வந்து பேசிட்டு இருக்கான். மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறான். சாராய கடையை சிறப்பாக நடத்துறது தவிர ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த வகையிலும் சிறப்பாக இயங்கவில்லைன்னு மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு கேட்க போனால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எங்களை மறித்து கொண்டு, எங்கள் ஊரில் மொத்தமாகவே நீங்கள் 15 பேருக்கு தான் வந்து உரிமை தொகை கொடுத்துருக்கிறீங்க, தகுதி உள்ளவர்களுக்குன்னு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நாங்கள்லாம் எந்த வகையில் தகுதி இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு எங்களை பார்த்து எங்களை மறித்து வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீட்டு தேர்வை ரத்து செஞ்சிருச்சு அந்த அரசு. நான் கேட்குறேன், எந்த அவங்க வாக்குறுதியாக கொடுத்ததுல எதை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள்? நகைக்கடன் எல்லாம் வந்து திருப்பி ரத்து செஞ்சுட்டாங்களா? நான் கேட்குறேன். ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளை சட்ட திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பினாமி அரசு திமுக அரசு. அந்த அரசுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு நீங்க நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. வரட்டும், பார்த்துக்குவோம். காங்கிரஸ் கட்சியா நம்மளான்னு பார்த்துக்குவோம். ஜூன் 4 அன்னைக்கு பார்ப்போம். அதனால கொஞ்சம் தரக்குறைவாக பேசுவதை, தரம் தாழ்த்தி விமர்சிப்பதை EVKS Elangovan அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வாயை திறந்தா தமிழ்நாடு முழுசும் மூளைக்கு மூளை கிழிச்சு தொங்க விட்டுருவோம். நீங்க இந்த மாதிரி வந்து அநாகரிகமான பேச்செல்லாம் நிறுத்திங்க ஐயா. இறுதி காலகட்டத்தில் இருக்கீங்க நீங்க. உங்களுடைய இறுதி காலகட்டம் கடுமையான விமர்சனத்துக்கு உட்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறி போய்விடும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் மதிப்புக்குரிய ஐயா EVKS Elangovan அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
சவுக்கு சங்கர் மீது மேலும் மேலும் வழக்கு தொடர்வதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, சவுக்கு சங்கர் வந்து தொடர்ச்சியா திமுகவை விமர்சிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா சாராயத்துல வந்து சயனைடு கலக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். அதுக்கப்புறம் வந்து மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சரினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஸ்பிரிங் மினரல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனி வாட்டரை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டாஸ்மார்க்குக்கெல்லாம் நிர்பந்தப்படுத்துறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயத்துறையிலிருந்து காவல்துறையிலிருந்து அத்தனை துறைகள்லையும் பயன்படுத்துகிற குடிநீர் வந்து ஸ்பிரிங் நீர் குடிநீர் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொன்னார். பரந்தூர் விமான நிலைய மக்கள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு திமுக அரசினுடைய மக்கள் விரோத போக்கை வந்து கடுமையாக வந்து விமர்சிச்சார். ஐயா மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கார் பந்தயம் நடத்தினாரு. அந்த கார் பந்தயத்தை தன் காதலிக்காகத்தான் நடத்தினாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சாரு.
இன்னைக்கு இந்தியாவினுடைய போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக அறியப்பட்டிருக்கிற ஜாஃபர் சாதிக் அவர்கள் தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவரினுடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் தான் கொண்டு போய் முதலமைச்சருக்கு அறிமுகப்படுத்தினாரு. உதயநிதி ஸ்டாலின், கிருபா, அந்த உதயநிதி ஸ்டாலினுடைய கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களுக்கெல்லாம் மிக நெருக்கமாக திமுகவினுடைய பொறுப்பாளராக இருந்து கொண்டு இந்தியாவிலேயே அதிகம் போதைப் பொருள் கடத்துற ஒரு ஆளா ஜாஃபர் சாதிக் அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வந்து முன் வச்சார். ஜாஃபர் சாதிக் அவரால் ஒழுங்கு செய்யப்பட்டு தான் அவர் முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் தன் குடும்பத்தோட இங்கிலாந்து சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் முன்வைத்தார். இப்படி தொடர்ச்சியாக திமுகவின் மீது குற்றச்சாட்டுகளை மக்கள் மன்றத்தில் முன்வைத்த ஒரு ஆளு தான் வந்து சவுக்கு சங்கர். அப்ப சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்காக இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. புரியுதுங்களா? ஒண்ணு, அவர் வந்து காவல்துறை அதிகாரி மதிப்புக்குரிய ஏடிஜிபி அருண் அவர்களை வந்து விமர்சிக்கிற போது பெண் காவல்துறை அதிகாரிகளை அவதூறாக பேசிவிட்டாருங்கிறது தான் அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம். ஆனால் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாருன்னு கஞ்சா வழக்கில் கைது செய்கிறாங்க. அப்புறம் வந்து நீதிமன்ற காவலில் இருக்கிற போது சிறைச்சாலைகளை வச்சு அடிச்சு அவர் கையை வந்து ஒடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எகைன்ஸ்ட் லா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல்பாடு. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய லட்சணத்தை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி போட்டு பொது வெளியில உடைச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, கஞ்சா தமிழகத்தில் காவல்துறையினுடைய அனுசரணை இல்லாமல் விற்கவோ வாங்கவோ முடியாது. அப்ப காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற கருத்தை நான் சொல்லல, மதுரையில் இருக்கிற உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்றாங்க. இது முதலமைச்சருக்கு வந்து அவமானம் இல்லையா? முதலமைச்சர் கையில தானே வந்து காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப தமிழ்நாடு காவல்துறை கஞ்சா வியாபாரம் பண்ணுதா? கஞ்சா வியாபாரம் செய்பவர்களை காப்பாற்றுதா? கஞ்சா வியாபாரம் செய்வதை ஊக்குவிக்குதா? புரியுதுங்க உங்களுக்கு? இது வந்து தவறா இருந்துச்சுன்னா மாண்புமிகு நீதியரசர் மேல அவதூறு வழக்கு போட வேண்டியதானே, தமிழ்நாடு காவல்துறை போட வேண்டியதானே? அப்போ தமிழ்நாடு காவல்துறையை விமர்சிச்சா நீங்க வந்து வழக்கு போடுவீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப கஞ்சாவை வச்சு எடுத்தது யாரு? அதை தான் எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கேட்கிறாங்க. சவுக்கு சங்கர் கஞ்சா வியாபாரம் பண்ணாரா? இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்கு அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு கஞ்சா வழக்கு சொல்லுங்க. அப்ப இது வந்து திட்டமிடப்பட்ட சவுக்கு சங்கரை பழி வாங்கணுங்கிறதுக்காக நடக்கிற ஒரு சட்டவிரோத செயல் தான் நான் வந்து கருதுறேன்.
seeman அவர்களோட பிரஸ் மீட்ல கஞ்சா விற்பது அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை தான் நான் சொல்றேனே, மதுரை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியே சொல்றாருங்க, கஞ்சா வியாபாரம் என்பது காவல்துறையினருக்கு தெரியாமல் தமிழகத்தில் நடக்க முடியாது.
புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல்துறை முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கு. ஒரு பக்கம் ஜாஃபர் சாதிக்கு, இன்னும் சொல்ல போனீங்கன்னா ராமநாதபுரத்தில் 2 பேரை கஞ்சாவுக்காக கைது செய்கிறாங்க. பார்த்தா அவங்க திமுக காரங்களா இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஆச்சரியமா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தலில் கைது செய்யப்படுற எல்லாருமே திமுக சார்ந்தவங்களா இருக்காங்க. அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிடலாம், திமுக அரசு போதைப் பொருள் கடத்துது. இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இன்னைக்கு வந்து சொல்கிறேன், சுசித்ரான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெரிய கதாநாயகர்களையும் சொல்லுது எல்லாரும் கொக்கைன் சாப்பிட்றாங்கன்னு குற்றச்சாட்டை முன் வைக்குதுங்க. பொது வெளியில யூடியூப் சேனல்ஸில் உட்காந்து பேசுது. கமலஹாசன் கொக்கைன் யூஸ் பண்ணுறாரு, விஜய் யூஸ் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் வந்து யுவன் சங்கர் ராஜா யூஸ் பண்ணுறாரு, சிம்பு யூஸ் பண்ணுறாரு, தனுஷ் யூஸ் பண்ணுறாரு. பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸு சங்கீதா யூஸ் பண்ணுறாங்க, ஸ்ரேயா வந்து யூஸ் பண்ணுறாங்க, த்ரிஷா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் அந்த பொண்ணு வந்து குற்றச்சாட்டு சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் கமலஹாசன் வந்து அந்த பொண்ணு மேலே வந்து நடவடிக்கை எடுத்தாரா? அவதூறாக சொல்கிறாங்கன்னு கேட்டாரா? கேட்கல. விஜய் கேட்டாரா? கேட்கல. ஏன் த்ரிஷா வந்து அவதூறு வழக்கு போட்டாங்களா? இப்படி வந்து மன்சூர் அலிகான் பேசிட்டான்னு அவ்வளவு கொந்தளிச்சவங்க அதை விட மோசமாக ஒரு ஒழுங்கினமான ஒரு செயல்பாடாக நீங்கள் செயல்படுறீங்கிற குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சுட்டு உட்காந்துருக்க ஒரு பொண்ணு, அது மேலே யாருமே நடவடிக்கை எடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ரொம்ப தாராளமாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா இங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதனால தான் என் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொல்கிறாங்க, மொத்தத்துக்கு தமிழ்நாடு அரசு போதைப் பொருள் வியாபாரம் பண்ணுது, போதைப் பொருளை அங்கீகரிக்குது, கஞ்சா வியாபாரத்தை ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம்.
வட மாநிலங்களில் தான் இதை போல கஞ்சாலாம் ஈஸியாக கிடைக்கிறதா இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் அப்படி இருக்கு. போக போக இது வட மாநிலங்கள் போல தமிழ்நாடு ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஆக்க நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
இந்தியாவிலேயே அதிகம் போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிற, போதைப் பொருள் குற்றங்கள் நடக்கிற மாநிலம் கேரளா. ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிராவும் உத்தரப்பிரதேசம் மூணாவது இடத்துலையும் இருக்கு. நாலாவது இடத்துல பஞ்சாப் இருக்கு. இப்போ அஞ்சாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. இது நான் சொல்லலை, இது வந்து ஊடகங்கள் முன்வைக்கிற கருத்து.
போற இதே போக்கில் போனால் முதல் இடத்துல வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
100% நீங்க வந்து கஞ்சா விற்கிறதையும் போதைப் பொருள்கள் விற்கிறதையும் இப்படி நீங்க அனுமதிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஷர்மா நாத் IPS அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இங்கே வந்து சிம்மியா நகரில் ஒரு 3 நைஜீரியன்ஸை கைது பண்ணார். அவங்க வந்து கொக்கைன் வச்சுருந்தாங்க, பெரிய அளவில் கோடிக்கணக்கான ரூபாய்க்கான கொக்கைன் வச்சுருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த கொக்கைன் எல்லாமே நாங்கள் சினிமாவில் தான் வந்து வியாபாரம் பண்ணோம், நாங்கள் வந்து சினிமா துணை நடிகர்னு உள்ளே போயிட்டு நாங்கள் சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுகளுக்கு நாங்கள் வியாபாரம் பண்ணோன்னு. ஆனால் உடனே என்ன செஞ்சாங்கன்னா, அவரை மேலே வந்து நடவடிக்கை, அந்த அவர் அந்த அந்த நைஜீரியன்ஸ் யாரெல்லாம் சுட்டி காட்டுறாங்கன்னு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த ஆஃபீஸரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த அரசு என்ன செய்யுது? அந்த அந்த போதை பொருளை ஒழிக்கணுங்கிற நோக்கம் வந்து அரசுக்கு இல்லைங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியுதா? அதைத்தான் வந்து நாங்கள் சொல்கிறோம். இந்த அரசு ஒரு போதை பொருளை முன்னிறுத்துகிற அரசு. இப்போ பாருங்க, சாராய கடையில் ஒரு சரக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த சரக்குக்கு பேர் வீரன். அந்த வீரன் சரக்குக்கு ஒரு விளம்பரம் பண்றாங்க. என்ன தெரியுமா? குறைஞ்ச விலை, நிறைஞ்ச போதை.
என்ன புதிய உதயம் வீரன் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் காசுக்கு வாங்கி நல்ல நிறைய போதையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா தங்கச்சி, எங்கள் அம்மா, பெரியம்மா, சின்னம்மா, அத்தம்மாரு தாலியை அறுக்கணும்னு ஒரு அரசு நினைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அரசை போதை பொருளை வியாபாரம் செய்கிற அரசுன்னு சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், எந்த திட்டத்தை உங்களுக்கு வீரன் கொண்டு வந்தேன்னு உங்களால் நெஞ்ச நிமிர்த்தி சொல்ல முடியும்? நாங்கள் தான் குறைஞ்ச விலைக்கு சரக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா நாளைக்கு? நான் கேட்குறேன், உங்களுக்கு வேற வார்த்தையே கிடையாதா? வீரன்கிற வார்த்தை தான் தெரியுதா உங்களுக்கு? தமிழனுடைய அறம் அது. காதலும் வீரமும் இரண்டு கண்கள் அப்படிங்கிற தமிழனுடைய அறத்தை கொண்டாந்து நீங்க சாராயத்துக்கு நீங்க பேர் வச்சு வீரன்னு சொன்னா, நாளைக்கு ஒருத்தன் சொல்றான் எங்க அப்பா ஒரு பெரிய வீரன் அப்படின்னு சொன்னா அவன் என்ன நினைப்பான்? எதிர்கால தலைமுறை எங்க அப்பா ஒரு மோசமான குடிகாரன் நினைப்பான்னு நினைக்க மாட்டானா? நீங்க வச்சுக்கோங்களேன், சரக்குக்கு பேர் கனிமொழின்னு வைங்களேன், சரக்குக்கு பேர் வந்து ஸ்டாலின் அப்படின்னு வைங்களேன், சரக்குக்கு பேர் உதயநிதி ஸ்டாலின் வைங்களேன், மகிழ்ச்சியா இருக்கும் எங்களுக்கு. திராவிடன் அப்படின்னு சரக்குக்கு பேர் வைங்களேன். அது என்ன தமிழ் எழுத்தை, தமிழனுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை கொச்சப்படுத்துறது மாதிரி, எங்களுடைய அகநானூறு சொல்லுகிற கருத்தை கேவலப்படுத்துறது மாதிரி எதுக்கு வந்து வீரன்னு பேர் வைக்கிறீங்க? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த அரசு என்பது போதைப் பொருள் விற்கிற அரசு, இந்த அரசு போதைப் பொருள் வியாபாரம் செய்கிற அரசுன்னு எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் விமர்சிப்பதற்கு அதுதான் காரணம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.